வாழைப்பழம்.
வேண்டாம்.
வேணுமா? சாப்பிடு. சும்மா குத்தாங்க, சாப்பிடு.
நீ சாப்பிடு.
நீ சாப்பிடு.
பாப்பா எங்க?
பாப்பா மாலை.
ஏ தனுஷி, இங்க வா. கலாமணி, ஓய், சாப்பிட்டியா மச்சி? சாப்பிட்டேம்மா, நீ என்ன பண்ற? சாப்பிட்டியா? ஏய். ம், சாப்பிட்டேன். என்ன சாப்பாடு? ஏ, மேலே ஸ்க்ரீனில் போய் டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போட்டு விட்ரு. நேத்துக்கு சிரிக்கிற பைத்தியக்காரி.
ம்.
ஆ.
ஆ.
Tomato rice.
Tomato.
ஏ அம்மே, பாப்பா கூட்டணும்.
அம்மா.
டொமேட்டோ ரைஸ் எனக்கு அம்மா. ஒரே பிரியாணி. நேற்று கேட்டால் பிரியாணி, இன்னைக்கு கேட்டால் டொமேட்டோ ரைஸு. தக்காளி சாதம்லாம் ஒரு சாப்பாடு நீ சாப்பிட்றியா? நேற்று பிரியாணி, இன்னைக்கு தக்காளி சாதம்.
அம்மா வா. அம்மா வா. அம்மா வா. அம்மா வா.
சி, ஒருத்தவங்க என்கிட்ட பேசினாங்க மச்சி. ரொம்ப நாள் என்கிட்ட பேசவே பேசாதவங்க திடீர்னு என்கிட்ட பேசினாங்க. பேசிட்டு என்ன தெரியுமா? அப்புறம் ஒரு நாள் வந்து பேசாமல் போயிட்டாங்க. சரி, நடுவுலயே வந்தவங்க நடுவுலயே போயிட்டாங்க அப்படின்ட்டு நானும் விட்டுட்டேன். சரி, போனவங்க போகிறது தானே. என்ன தெரியுமா சொன்னாங்க? என்கிட்ட சொல்ல, என்னை பற்றி சொல்லியிருக்காங்க பல பேர்கிட்ட. அவ இப்படி, அவ அப்படி, அவள அந்த மாதிரி அப்படின்ட்டு. இல்லை, என்கிட்ட பேசும்போது நான் ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சேன் அவங்கள. ஆனால் பார்த்தேன்னு வச்சுக்கேன், அவங்க எவ்வளோ சீப்பான கேரக்டருன்னு காமிச்சிட்டு போயிட்டாங்க.
அது தெரில, தேவைக்குன்னு பேசியிருப்பாங்க போல இருக்கு. ஆனா ரொம்ப நல்லவங்கன்னு நம்பின மச்சி.
Tomato.
ஆனா
Tomato. Tomato.
கேவலமான மனித பிறவின்னு அவங்களே காமிச்சிட்டாங்க. இந்த மாதிரிலாம் ஆள்லாம் இன்னும் இருக்காங்களான்னு நானும் பார்த்துட்டு இருக்கேன். அது சொசைட்டி எவ்வளவோ முன்னேறிட்டு போகுது. ஆனா இந்த மாதிரி ஒரு சீப்பான பர்சன்லாம் நான் பார்த்ததே இல்லை. நீ என்ன சொல்ற மச்சி? திரும்பி வந்து அவங்க பேசுறாங்களா, பேசலாமா இல்லை வேண்டாமா? என்ன சொல்ற, என்ன பண்ணலாம்?
Tomato. Tomato.
Definitely நான் பேச மாட்டேன் அவங்கக்கிட்ட நான்.
Tomato. Tomato.
ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு கொடுத்துட்டாங்க பல காயத்தை.
Chocolate. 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 Chocolate.
அதான் விட்டுட்டேன். தேவையில்ல, தேவையில்லாத ஒரு இது. நான் தான் என்னமோ அவங்களுக்கு பெரிய இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன்.
Chocolate.
ஆனால் ஒருத்தவங்க நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளி தோற்றத்தையோ இல்லை வெளியே நம்மக்கிட்ட பேசுறத வச்சு நம்ம எதுவும் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாதுன்னு இப்போ தான் இதுவும் பண்ணுறேன், நினைக்கிறேன்.
Tomato.
இதுமாரி யாருமே பேசக்கூடாது கடவுளே.
Tomato.
அன்னைக்கு பாத்தியா மிளகா பையன்கிட்ட வாங்கின அடி காயெல்லாம் ஆறிச்சு. இது எப்போ போகும்? போயிடுமா இல்லை அப்படியே இருக்குமா? என்ன பதில் சொல்றியா நீ? எங்க போயிட்ட? போது என்ன லூசு போசு என்ன போகட்டுமா? சரி சரி, அது போகட்டும், விட்டுரு. சரி எனக்கு இது சொல்லு, இது என்னாச்சு?
இது அந்த மொளகால பட்டுடுச்சா, சரி அப்பயே ஐஸ் வாட்டர் வச்சேன். வச்சு அப்படியே இப்படி பண்ணனா தோல் வழட்டிட்டு வந்துச்சு அப்படியே. சரி தோல் வழட்டிட்டு வந்துச்சுன்னு சொல்லிட்டு நானுமே விட்டுட்டேன். இது அப்படியே ஆறிடுச்சு. ஆறிட்டு இந்த ஒரு ஒயிட் கலர் டாட் மட்டும் போகவே மாட்டேங்குது. போவாதா? அச்சோ, என்ன சொல்ற? அப்போ ஃபவுண்டேஷன் போட்டு தான் மறைச்சிக்கணுமா? ஏய், உண்மையிலேயே சொல்றேன், இது போவாதா?
Tomato. Tomato.
பாப்பா எங்க?
பாப்பா பால்ல மூட்டை பிடிக்குது பாப்பா.
கூப்பிடு பாப்பாவ.
பாப்பா மூட்டை பிடிக்குது.
பாப்பாவை கூப்பிடுமா.
பாப்பா மூட்டை பிடிக்குது.
இது பாரு தனுஷ்டி, தனுஷ்டி.
அம்மா.
ம். அந்த இடம் அது Skin அப்படியே வந்து ரொம்ப நாளாகும்.
Tomato. Tomato, tomato.
ஓகேம்மா, ரொம்ப நாளாகும்மா. சரி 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 சரி. இந்த முடி வளர்றதுக்கு எதனா டிப்ஸ் இருந்தா சொல்லு. இது சுருட்ட முடியா இருக்கா? இது டென்ஷன் ஆகுது எனக்கு. சுருட்ட முடி வேற. சிரிக்காத சிரிக்காத. சுருட்ட முடியா இருக்கா? இது வளர்ந்தாலுமே வளர்ந்தா மாதிரியே தெரியல எனக்கு சுத்தமா.
ஓய், என்ன பேசுறீங்க?
என்ன பேசுறாங்க? என் பொண்ணு பத்தி என்ன கேள்வி கேக்குது?
ஆ?
மண்டை போயிட்டியா?
நான் எப்படி பார்க்குறேன்? அழகா இருக்கா?
நீ என்ன நீ?
அப்பா.
ம்.
நீ என்ன சாப்பிட்ட சொல்லுடி. நானா? நான் வந்து என்ன சாப்பிட்டேனா, ரசம், அப்புறம் வந்து பொடலங்காய் கூட்டு. இதுதான் இன்னைக்கு சாப்பாடு. ரசம் தானே? அப்போ தெரிஞ்சுக்கினே என்னத்துக்கு கேட்குற பைத்தியக்காரி. நான் அழுவுறேன். மண்டை ஒரு டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போடா மண்டை. ஏ அம்மே கயல், ஏ அம்மே மேலே ஏறி வாயேன்.
பாய்மா பாய். அம்மே என்ன பண்ணு? சீ.
மண்டை செம்ம அடி வாங்க போகிறான். எங்கே தான் போனானே தெரில. டீமை கட் பண்ணா போயிடுவேன் நான். எனக்கு வேணாம். ஏ அம்மே இந்தா இந்தா சொன்னேன். லைக் போட்டேன். சொருப்பால அடிப்பேன். புளி வந்தேனா மேலே லைக்கே காமிக்கல. நீ லைக் போட்டால் லைக் காமிக்கும். ஏ அம்மே புடிய புடி. ஏய் புடி.
நான் பாப்பா அக்கா.
பேசிக்கோ. குடே குடே கிடக்குண்டா அந்த கண்ணாரு தாத்தா. வாட்சிங் two members, welcome to my live. என்ன பண்ணுறீங்க எல்லாம்? எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, பாய். இதோட முடிச்சுக்கலாம். பாய்.